அரசாங்கத்திற்கு வருமானம் தரக்கூடிய டாஸ்மார்க் மது பிரியர்களுக்கு தனியா டூ வீலரு, காரு எல்லாத்தையுமே தனி கலர்ல நம்பர் பிளேட் தரணுங்கிறத வந்து சட்டமன்றத்தை வலியுறுத்துவோம்.
நம்பர் பிளேட்டு நம்பர் பிளேட் தனியாக போடணும்.
இது ஒரு கருப்பு ஆடு. இன்னைக்கு எத்தனையோ ஆடுகளை சொல்லுவாங்க, ஆடுகள்லாம் நாங்க கசா போட்டோம்லாம் சொல்லியிருப்பாங்க இப்ப பாராளுமன்ற தேர்தலில். இது இருநூத்தி முப்பத்தி நாலு எம்எல்ஏக்கள்ல இவர் ஒரு கருப்பு ஆடு. ஆனா இந்த ஆடு கறியை சாப்பிட்டு ஒரு எலும்பு சிக்கிச்சுனா காலி. டாஸ்மார்க் மது பிரியர்கள் வந்து அங்க குடிச்சிட்டு தூக்கி போட்ட காலி பாட்டுகளை பொறுக்கி டெபாசிட் தொகையை கட்டுறதுக்காகத்தான் இந்த விக்கிரவாண்டி பஸ் ஸ்டாண்ட்ல நின்றுகிட்டு இருக்கோம். கீழே கிடக்கிற பாட்டில நாங்க விக்கிரவாண்டியில கிடக்கிற பாட்டில பொறுக்குனாவே கோடிக்கணக்கில் பணம் வந்துடும். ஆகவே எங்களுக்கு தேர்தல் நிதியெல்லாம் ஒரு பிரச்சனையே கிடையாது. ஒரு தாலி ஒரு காலி பாட்டில் கிடக்குன்னா ஒரு தாலி காலி ஆயிருக்குன்னு அர்த்தம்.
ஒரு தாலி இறந்துடா, அதுக்காக தான்
அதனாலதான் இந்த மதுவினால் விதவைகளான பெண்கள், இந்த விக்கிரவாண்டியில விதவைகளான பெண்கள் கணக்கெடுத்து அவங்களுக்கு மாசம் பத்தாயிரம் ரூபாய் சட்டமன்றத்தில் குரல் கொடுத்து ஒரு வாங்கி தரதுக்காக தான் அவர் நிற்கிறாரு. அதே மாதிரி டூ வீலரு தனி கலர்ல நம்பர் பிளேட்டு, யார் குடிச்சிருக்கா யார் குடிக்கலங்கிறது தெரியாது. அரசாங்க அரசாங்கத்திற்கு வருமானம் தரக்கூடிய டாஸ்மார்க் மது பிரியர்களுக்கு தனியா டூ வீலரு, காரு எல்லாத்தையுமே தனி கலர்ல நம்பர் பிளேட் தரணுங்கிறத வந்து சட்டமன்றத்தை வலியுறுத்துவோம்.
நம்பர் பிளேட்டு நம்பர் பிளேட் தனியாக போடணும்.
அதே மாதிரி இது வந்து சர்க்கரை கிண்ணம். விழுப்புரம் மாவட்டம் வந்து சர்க்கரை ஆலையில இருந்து அந்த சர்க்கரை க கழிவுல இருந்து தான் டாஸ்மார்க் சரக்கை தயாராகுது. ஆனா கரும்பு விவசாயிகளுக்கு நிலுவைத் தொகை வச்சிடுறாங்க, எங்கிட்ட ரொக்கமா வாங்கிடுறாங்க, பாட்டுக்கு மேல எக்ஸ்ட்ரா பத்து ரூபா வாங்கிடுறாங்க. ஆனா கரும்பு விவசாயி ஒரு வருஷம் கஷ்டப்பட்டு அங்க கரும்பு ஆலையில கொண்டு போய் கொடுத்தாங்கன்னா அவனுக்கு ஒரு வருஷம் ரெண்டு வருஷம் நிப்பாட்டி வச்சிடறாங்க. அதனால சரக்கு ரெடி கேஷ்னா அவன் கரும்பு விவசாயி அங்க கரும்பை கொண்டு வந்து இறக்குறான்னா உடனே அவனுக்கு ரொக்கமா கொடுக்கணும். அதையெல்லாம் சட்டமன்றத்தில் வலியுறுத்துறதுக்காக இது ஒரு கருப்பு ஆடு. இன்னைக்கு எத்தனையோ ஆடுகளை சொல்லுவாங்க, ஆடுகள்லாம் நாங்க கசா போட்டோம்லாம் சொல்லியிருப்பாங்க இப்ப பாராளுமன்ற தேர்தலில். இது இருநூத்தி முப்பத்தி நாலு எம்எல்ஏக்கள்ல இவர் ஒரு கருப்பு ஆடு. ஆனா இந்த ஆடு கறியை சாப்பிட்டு ஒரு எலும்பு சிக்கிச்சுனா காலி. இவர் தான் சட்டமன்றத்தில் இந்த விக்கிரவாண்டி தேர்தல் தான் ஒரு விழிப்புணர்வை ஏற்படுத்த போகிறது. இந்த தமிழ்நாட்டுக்கே ஒரு விழிப்புணர்வை ஏற்படுத்தக்கூடிய ஒரு வேட்பாளராக விக்கிரவாண்டியிலே எம் எஸ் ஆறுமுகம், தமிழ்நாடு மதுகுடிப்போர் விழிப்புணர்வு சங்கத்துடைய மாநில செயலாளர் எம் எஸ் ஆறுமுகம் அவர்கள் வேட்பாளராக களமிறங்குகிறார். விக்கிரவாண்டியிலே ஒரு வீரியமிக்க ஒரு சரித்திரம் படைக்கக்கூடிய வேட்பாளராக எம் எஸ் ஆறுமுகம் திகழப் போகிறார். நாங்க இங்க விக்கிரவாண்டியில அங்க எங்க டாஸ்மார்க் டாஸ்மார்க் மதுப்பிரியர்கள் வந்து அங்க குடிச்சிட்டு தூக்கி போட்ட காலி பாட்டுகளை பொறுக்கி டெபாசிட் தொகையை கட்டுறதுக்காகத்தான் இந்த விக்கிரவாண்டி பஸ் ஸ்டாண்ட்ல நின்றுகிட்டு இருக்கோம். இப்ப இந்த வீதிகளில கிடக்கின்ற காலி பாட்டுகளை எல்லாம் பொறுக்கித்தான் நாங்க டெபாசிட்டே கட்ட போறோம். ஏன்னா பாட்டிலுக்கு மேல பத்து ரூபா டாஸ்மார்க் ஊழியர் லட்சக்கணக்கில் சம்பாத்தியம் பண்றான். கீழே கிடக்கிற பாட்டில நாங்க விக்கிரவாண்டியில கிடக்கிற பாட்டில பொறுக்குனாவே கோடிக்கணக்கில் பணம் வந்துடும். ஆகவே எங்களுக்கு தேர்தல் நிதியெல்லாம் ஒரு பிரச்சனையே கிடையாது. காலி பாட்டுகளை பொறுக்குவோம். டாஸ்மார்க் மது பிரியர்கிட்ட காலி பாட்டுகளை நிதியா வாங்கி நாங்க தேர்தல் செலவு பண்ணுவோம்.
இந்த தேர்தலை வந்து காலி பாட்டில வச்சு நாங்க ச- சந்திக்க போறோம். இங்கே பகுத்தறிவுக்கு பகுத்தறிவு கூட்டணி நிக்க போகிறது திராவிட கட்சிகள். நாங்க பாட்டில் கூட்டணி, பாட்டில் கூட்டணியா பகுத்தறிவு கூட்டணியா, இந்த ரெண்டே கூட்டணி தான் இப்ப இந்த விக்கிரவாண்டி தேர்தல் களம் இருக்க போகிறது. நீங்க இந்த வேற பாமக கூட்டணியில இங்க வேலையாகாது. ரெண்டே கூட்டணி தான், பகுத்தறிவு கூட்டணி, பாட்டில் கூட்டணி. நாங்களா அவங்களான்னு பாத்துருவோம். இப்பொழுது பாட்டில பொறுக்க ஆரம்பிக்கிறோம். இது தேர்தல் நிதிக்காக பொறுக்கிறோம். டாஸ்மார்க் விக்கிரவாண்டி டாஸ்மார்க் மதுப்பிரியர்கள் கா- காலி பாட்டில்களை கொடுத்து எங்களை களத்திலே வெற்றி பெற செய்ய வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறேன்.